Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீட்டுக்குள்ளே போவோம். என்னடா சொல்கிற, நம்ம மல்லி விஜய்க்கு உதவி பண்ண வந்திருக்காங்களா? ஆமாங்க, நம்ம நிஷா வந்துட்டு எப்படியாவது வெண்பா குட்டியை கூப்பிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் ஆர்டரோட வந்து வீட்டில் நிற்கிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் கல்யாணம் ஆகல, கல்யாணம் ஆக தான் நடிச்சிட்டு இருந்தார், இத்தனை ஊரே ஏமாற்றிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போலீஸ் ஸ்டேஷன் போய் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு கேஸ் போட்டு வெண்பாவை கூப்பிட்டு போகலாம் அப்படின்ற ஒரு ஆர்டர் காப்பியோடு வராங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியாத மிகப்பெரிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கிப் பண்ணாமல் உள்ள பாருங்கள், அப்போ தான் நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் ஆல்ரெடி பாபு கிட்ட அரவிந்த் எல்லார்கிட்டையும் பேசி மல்லியை திரும்ப வீட்டுக்கு கூப்பிட்டு வந்திருக்காங்க. ஏன்னா மல்லி இருந்தால் வெண்பாவை நிஷாவால் கூட்டு போக முடியாது. அதே மாதிரி நிஷா எப்படி ஒரு வாரத்தில் கிளம்பி போயிடுவா ஃபாரின். அதுக்கப்புறம் மல்லி போனால் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட போய் கேட்டதும் அவங்களும் மல்லியை திரும்ப அனுப்புறதுக்கு ஒத்துட்டு இருக்காங்க. ஏன்னா எப்பவுமே திருடங்கையில் சாவியை கொடுத்தா பொருள் திருடு போகாது, பத்திரமா இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி விஜய் கூப்பிட்டு போயிடுவான்னு தான் நமக்கு பயம். விஜய்கிட்டே மல்லியை ஒப்படைச்சா அவன் இதுக்காகவே அவன் திருப்பி கொடுத்துருவான், அதனால் பிரச்சனை இல்லை, மல்லி சேஃபாக இருப்பா, அதனால் விஜய் கிட்ட ஓடி போயிடுவா அப்படின்னு சொல்லி அந்த கன்ஃபியூஷன் எதுவும் வராது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆகிடுச்சு உங்களுக்கு. அதனால் விஜய் கிட்ட மல்லியை விட்டுட்டாங்க. இதுக்கப்புறம் நம்ம மல்லி என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே போயிட்டு பழையபடி தாங்க, என்னடி ரஞ்சிதா சாப்பிட்டியா அப்படின்ற மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணிவிட்டு இருக்காங்க. இது தெரியாமல் நம்மளோட நிஷா போயிட்டு ஓவராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணி இப்போ நான் கூப்பிட்டு போகிறவனால முடிஞ்சதை பாரு மாமான்னு சொல்ல உடனே வெயிட் அப்படிங்கிறாரு நம்ம விஜய். என்னடான்னு பார்த்தா மல்லி அப்படின்னு கூப்பிட்ட உடனே நம்ம மேலேருந்து மல்லி ஃப்ளோர் மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் இருக்குல்லையா, அதில் அப்படியே ஸ்லோ மோஷன் நடந்து வராங்க. இதை பார்த்தோன்னே நிஷாவுக்கு அப்படியே அதிரி போச்சு. இன்னும் நம்ம ரஞ்சிதா கூட மேட்டர் தெரியாதுங்க, ரஞ்சிதாவுக்கு அள்ளு விட்டுருச்சு, இவ எப்படா வந்தா இங்கே அப்படின்னு சொல்லி ஷாக் ஆகி பார்த்துட்ருக்காங்க. அதுக்கப்புறம் see this is my wife அப்படின்னு நம்ம விஜய் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. இதை பார்த்தோன்னே நிஷா அப்படியே மறந்துடுறாங்க. ஏன்னா மல்லின்ற ஒரு கேரக்டர் இங்கே இல்லை, அவ போயிட்டா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ திடீர்னு மல்லி எங்கேருந்து வந்தா அப்படின்ற ட்விஸ்ட்டு எல்லாருக்குமே இருக்குங்க. ஒரு சஸ்பென்ஸாக போயிட்டுருக்குல்ல, அதனால் ஒரே பதட்டத்தில் போயிட்டுருக்காங்க. அது இல்லாமல் எப்படியாவது வெண்பா கூப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு ஒரு 100% நம்பிக்கையோடு வந்த நிஷாவுக்கு 1% நம்பிக்கை கூட இல்லாத மாதிரி பல்ப் ஆகிடுச்சுங்க. என்னோடய ஒய்ஃப் இருக்கா, அவள் குழந்தைய பார்த்துக்கிறா, இங்கே பா ரிஜிஸ்டர் ஆன சர்டிஃபிகேட், இதுக்கு மேலே உனக்கு என்ன வேணும், என்னோடய ஒய்ஃப் அவ்வளோதான், வெண்பாவுக்கு அம்மா, இதுக்கு மேலே நீ எதுவும் பண்ண முடியாது, நீ நினச்சதெல்லாம் நடக்காதீங்க, நான் தான் அப்போவே சொன்னேன்ல என் உயிருக்கும் மேலானவ வெண்பா, அவளுக்காக என்ன வேணா பண்ணுவேன்னு சொல்லிட்டு, அதனால் எனக்கு இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை, எவ்வளோ பண்ண எனக்கு இதை எனக்கு பண்ண தெரியாதா, என்கிட்ட நீ சவால் விட்டுறியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்துட்டு நிஷாவை பிடிச்சி கிளி கிளின்னு கிழிக்கிறாருங்க. இதை தேடி பார்த்த நம்ம நிஷா என்ன பண்ணுறது எது பண்ணுறதுன்னு தெரியாம போய் யா ஊன் ஏன்னு கத்துறா. என்ன கத்துனாலையும் கோர்ட் ஆர்டர் படி விஜய் கல்யாணம் ஆகாமல் தனியாக சிங்கிளாக இருந்தால் மட்டும்தான் வெண்பாவை கூப்பிட்டு போக முடியும். இப்போ வெண்பாவை கூப்பிட்டு போகிறதுக்கு நம்ம நிஷா கிட்ட எந்த ஆப்ஷனும் இல்லை, ஒன்றுமே பண்ண முடியாது. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூடிட்டு அமைதி போயிடுவாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see, bye. அப்புறம் இன்னொரு விஷயம் நீங்கள் தான் சொல்லணும். என்ன பண்ணுறீங்க? சரி சரி, இவ்வளோ தான் இருக்கா?